நான் கஷ்டப்பட்டு போய் இந்த வாழ்க்கையெல்லாம் வந்திருக்கிறேன்.
ஆ.
நான் இப்போ நல்லா இருக்கேன், நிம்மதி கிடைக்கிது.
நிம்மதியாக இருக்கிறீங்களாங்கய்யா? நீங்கள் என்ன ஊர்லேங்க இருந்துங்கய்யா வந்திருக்கீங்க?
மூங்கிக்குடி.
எங்கேங்கய்யா?
மூங்கிக்குடி.
இதே திருவாரூருங்களா அல்லது வேறு ஏதாவது ஊருங்களா?
திருவாரூர் மாவட்டத்தில் தான் இருக்கிறேன்.
ஓ, சரி சரி சரிங்கய்யா.
நான் வந்து நான் என் பொண்டாட்டி இறந்ததுக்கப்புறம் இந்த தொழில் ஆரம்பித்தேன்.
சரிங்க. ம். அப்படிங்களாங்கய்யா?
நான் முன்னாடி வந்து மலேசியாலாம் சிங்கப்பூர்லாம் போய் சம்பாரித்தேன்.
மலேசியா சிங்கப்பூர்லாம் போயிருக்கீங்க.
நான் போய் சம்பாரிச்சேன். என் பொண்டாட்டி செத்து போயிட்டா, நான் கஷ்டப்படுறையா.
அது அப்படியா? எப்படிங்கய்யா நம்ம உங்களுடைய மனைவி எப்படி இறந்தாங்கங்கய்யா?
அவளுக்கு ஒரு உதரப்படம் மாதிரி வந்து அது
சரி சரி சரி. ஹாஸ்பிட்டல்லாம் கூப்பிட்டு போனீங்களாங்கய்யா?
எல்லா இடத்துலையும் போய் பார்த்து மெட்ராஸ் வரைக்கும் கொண்டு வச்சு பார்த்தையா.
சரி சரிங்கய்யா.
அவன் இறந்து போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு பிச்சை எடுக்கணும், இந்த மாதிரி வாழ்ந்துக்கிறது. நான் பிகாம் படிச்சிருக்கையா.
அதான் அதாங்கய்யா. பிகாம் படிச்சிருக்கிறீங்க. அப்பயே பிகாம்.
நான் என் என் பொண்டாட்டினால தான் எனக்கு பிச்சை எடுக்கிறேன்.
அழுவாத அழுவாதீங்கய்யா, அதெல்லாம்.
நான் நான் பிச்சை எடுத்து நாலு பேருக்கு சோறு போடுறேன்.
அப்படிங்க சோறு போடுறீங்க. ஓ, நீங்கள் எடுத்து அதன் மூலம் சோறு போடுறீங்க அப்படிங்களாங்கய்யா?
அடுத்தவங்களுக்கு சோறு போடுவையா. தேவராஜர் கொடுக்குறாரு, நான் நாலு பேருக்கு கஞ்சி ஊற்றுறேன்.
சரி சரி சரிங்க. சரி சரிங்கய்யா.
ஆனால் எங்கள் அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம் அதெல்லாம்.
அதான் அதான் அதாங்கய்யா. அப்பா அம்மா செஞ்ச புண்ணியங்கள் தான் இன்றைக்கி நம்மளை காப்பாற்றுது.
இன்றைக்கி நான் நாலு பேருக்கு கஞ்சி ஊற்றிக்கிட்டு, ஆனால் பிச்சை எடுக்கிறேன், நாலு பேருக்கு கஞ்சி ஊற்றுறையா.
சரி சரி சரி, நல்லதுங்கய்யா. அந்த அந்த மனசு தாங்கய்யா.
இல்லை
அதான் அந்த தி தியாகராஜரே என் முன்னாடி காட்சியளிப்பதாக தான் நான் பார்க்குறேன். அந்த தியாகராஜரே உங்களுடைய உரு உருவில்.
இல்லையா, நான் கேட்டு பாருங்கள், டெய்லி இங்கே தான் படுப்பேன்.
சரி சரிங்கய்யா.
ஆறு மணி வரையும் தூங்குவேன்.
சரி.
அதுக்கப்புறம் நைட்டில் போய் பிச்சை எடுக்க போவேன்.
ஓ, ஆயிரரூவா கிடச்சிருங்களாங்கய்யா?
எப்படியும் ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
சரி சரிங்கய்யா.
தர்மம் எடுப்பேன்.
சரி சரிங்க.
ஆனால் என் வாழ்க்கையில் திருட தெரிய போய் சொல்ல தெரியாது.
அதான் அதாங்கய்யா.
உழைப்பேன்.
சரிங்கய்யா.
நாலு இடத்துல போய் உங்கள் உங்கள்கிட்டயே பத்து ரூபா வாங்கிவிடுவேன் நான்.
அதான் அதான் அதாங்கய்யா.
எனக்கு திருடு போய் சொல்ல தெரியாது.
தெரியாதுங்கய்யா.
நல்லா நாலு பேர்ட்ட கையேந்தி வாங்கி நான் போய் பிச்சை நாலு பேர் சோறு போடுவேன்யா.
சரி சரி சரிங்க.
அதான் எனக்கு பிடிக்கும்.
எப்படி தியாகராஜர் எப்படியாப்பட்டவருங்கய்யா? எப்படி அவர் நம்பினவரை எப்படி காப்பாற்றுவார்? இந்த தியா தியாகராஜர் கோயிலுடைய மண், இந்த மண் எப்படியாப்பட்ட மண்?
இல்லைங்க ஐயா, சொன்னால் நீங்கள்லாம் நம்ப மாட்டீங்க தேவராஜரை பற்றி.
அதான் அதாங்கய்யா.
ஆனால் வயிறு நிறைய கொடுப்பாரு,
வயிறு நிறைய கொடுப்பாருங்களாங்கய்யா?
பணம் எவ்வளோ வேணாலும் கொடுப்பாரு.
சரிங்க.
காலைல தூங்கி வச்சா காசு இருக்காது.
காசு இருக்காது. ம்.
ஆனால் எவ்வளோ பணம் வேணாலும் கொடுப்பாரு.
கொடுப்பாரு. அது எப்படிங்க எவ்வளோ நாளும் கொடுப்பாரு. ஆனால் காலையில் எழுந்திரிச்சா பணம் இருக்காதுன்னா அது எப்படி எனக்கு புரியலையே.
இல்லை நாலு பேர் நானே த தர்மம் எடுத்து நாலு பேருக்கு கொடுத்துட்டு போயிடுவேன்.
ஓ, நீங்களே கொடுத்துருவீங்க, அந்த பணத்தை வச்சிக்க மாட்டீங்க. ஆ.
நான் இப்போ இந்த தர்மம் எடுக்கிறேன்ல, யாராச்சும் முடியாதவங்க கண்ணு தெரியாதவங்க இருக்கிறவங்கள்ட்ட நம்ம ஆளுக்கு பத்து ரூபா இருபது ரூபா வச்சுக்கிறேங்க அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுவேன்.
ஆமாங்கய்யா. ம். ஆ. அதான் அதாங்க.
எனக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, தேவராஜரை பிடிக்கிறது வந்து என்ன தெரியுங்களா, சாகிறது வரைக்கும் அவர் மடியில் செத்து போயிடணும்.
ஆ. ஓ, சரி சரி சரிங்க. தியாகராஜருடைய பாத திருப்பாதங்களில் இளைப்பாறணும்னு நினைக்கிறீங்க.
ஆ அடித்தவங்களும் நான் திருப்பி அடிக்கக்கூடாது.
அதான் அதான் அதாங்கய்யா.
அதாவது அவரை பற்றி உங்களுக்கு இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும்னா,
அதான் அதாங்கய்யா.
அவர் நம்ம குழந்த மாதிரி.
அதான் அதாங்கய்யா. இப்போ இப்போ வந்து எப்படின்னாங்கய்யா, இப்போ நம்ம கடவுளை கும்பிட்றோம், இறைவனை கும்பிட்றோம். ஒரு சில நேரத்தில் ஒரு சிலருக்கு அந்த க கடவுளை வேற ஒருத்தர் மூலியமாக சந்திக்கிற மாதிரியோ, இல்லை வேற ஒருத்தர் மூலியமாக நமக்கு அந்த கடவுள் நமக்கு கண்ணுக்கு தெரிகிற மாதிரியோ.
அப்படி இல்லைங்கய்யா, நான் ஒரு விஷயம் சொல்லிட்டேன்.
ஆ
தேவராஜன் நேரில் பார்க்கணும்னா அவர் சொன்னார், என்ன தெரியுங்களா, நான் பிச்சை எடுக்கிறேன், ஆனால் அவர் என்ன தெரியுமா சொல்லுவார், நான் தூங்குற நிம்மதியாக தூங்குறப்ப வந்து என் கனவுல உட்காருவார்.
ஆ ஆ ஆ அதான் அதாங்கய்யா. கனவுல கனவில் கனவுல நைட்டில் வந்து கனவுல வரும்.
நேரில் பார்ப்பேன் அவரை.
சரி சரிங்கய்யா.
அவர் நேரில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மா பார்க்குற மாதிரி தெரியும்.
அதான் அதாங்கய்யா.
அப்போ நினச்சி பார்ப்பேன், சரி உண்மையில் தியாகராஜ் வந்துட்டு போகிறாரு, பெற்றவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு போகிறாங்க, அவங்க நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க, இதை தான் நினச்சி பார்ப்பேன்.
சரி சரிங்க. ஆ ஆ அதான் அதாங்கய்யா. அதான் அதாங்கய்யா.
நான் பிச்சை எடுக்கிறத பற்றி நான் வந்து கௌரவம் பார்க்க மாட்டேன்.
அதான் அதாங்கய்யா.
ஏன்னா நான் ஒரு நேரம் நல்லா சம்பாரித்தேன், போனேன் வந்தேன்.
அதான் அதாங்கய்யா.
இன்றைக்கி தேவராஜர் இந்த நிலைமையில் உட்கார சோறு போடுறாருன்னா அவர் காலில் விழுந்து வருஷம் பிறனா கும்பிட்டு சாகிறது வரைக்கும் அவர் மடியிலே சேர்த்து போயிடணும்.
அதான் அதாங்கய்யா. ஆனால் இது வந்து ஒரு பாக்கியமாக தான் நினைக்கிறீங்க.
நான் இப்போவும் சொல்கிறேங்க ஐயா, தேவராஜர் வந்து என் பெத்த தாய் தகப்பனை தான் நினைக்கிறேன்.
அதான் அதான் அதாங்கய்யா.
நான் பிச்சை எடுக்கிறது எனக்கு பெருசாக தெரில, ஆனால் தேவராஜரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தாய் தகப்பனை தான் தெரியுது.
அதான் அதாங்கய்யா. அதான் அதாங்கய்யா.
தண்ணியில் எங்கள் அப்பா அம்மா உயிர் போகிறப்ப நான் கண்ணால் இந்த மடியில் போட்டு உயிரை விட்டுட்டாங்க என் மடியில்.
அப்பம்மா.
எனக்கு அவர் தான் ஐயா தெரியும்.
ம்.
இன்றைக்கி நான் கங்கையில் தண்ணி தவம் கேட்குறேன்னா எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் நினச்சி அதுக்கப்புறம் தான் தேவராஜரை பார்ப்பேன்.
அதான் அதாங்கய்யா.
நான் முதல்ல பெற்றவங்களை தான் பார்ப்பேன், அதுக்கப்புறம் தான் தேவராஜரை பார்ப்பேன்.
அதான் அதாங்கய்யா.
இன்றைக்கி என்னை உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே தேவராஜர் தான்.
அதான் அதாங்கய்யா.
எங்கள் அப்பா அம்மா யாருக்கும் பாவம் செய்யலை.
சரி சரி, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அப்பா அம்மா வந்து ஊருக்கு நிலம் நிலம் சொத்துலாம் இருந்துச்சுங்களாங்கய்யா?
எங்கள் அப்பா அம்மா ஊருக்கு சோறு போட்டு தெய்வங்க,
அதான் அதாங்கய்யா.
பாவங்க அவங்க.
அதான் அதாங்க.
நான் எத்தனை கோயிலுக்கு போனாலும் சரிங்க, எங்கள் அப்பா அம்மா கண்ணால் பார்க்க முடியாது.
அதான் அதாங்க. ஆமாம் ஆமாங்க.
ஆனால் தேவராஜர் நேரில் பார்க்குறேன், எனக்கு அந்த சக்தி இருக்குது.
ம். அதான் அதான் அதாங்கய்யா. சரிங்க. ஐயோ.
எப்படி சிவனை வந்து பாம்பை சமந்தாரோ அதே மாதிரி நெத்தியில் சிவன் இருக்காருன்ட்ட.
அதான் அதாங்க. நெத்தியில் சிவனை திருநீர் பூசி சிவனை பார்க்குறீங்க.
என் நெஞ்சிலே சிவனை வச்சுருக்கேன்னா இங்கே பாருங்க,
அதான் அதான்.
அவர் இல்லாமல் என்னால் வாழ முடியாதுங்கய்யா.
அதான் அதான் அதாங்க.
என்னையை பொறுத்த வரைக்கும் யாரை பார்த்தாலும் அவங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்தணும். அதுக்கு எனக்கு கோடிக்கண அவங்க போய் வீட்டில் போய் நினச்சி பார்ப்பாங்க, தாத்தா நம்மளை வாழ்த்துனாரு, இன்னைக்கு நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
அதான் அதாங்க. அதான் அதாங்க. அதான் அதாங்க.
எனக்கு அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு அவங்க சோறு போடுற மாதிரி தெரியும்.
அதான் அதாங்க.
ஐயா பணம் அன்னைக்கு வந்துடும் தாத்தா, நாளைக்கு உங்களையெல்லாம் சம்பாதிக்க முடியாது தாத்தா.
அதான் அதான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் வந்து உயிரோட இருக்க தொட்டிக்கும் தேவராஜோட நான் சாக போகிற கட்டத்தில் இந்த நான் மற்றவங்கள மாதிரிலாம் சாக மாட்டேன்.
அதான் அதான். அதான் அதாங்க.
நான் சாகிறப்ப வந்து தேவராஜ் வாசலில் வந்து என்னை கோடிக்கணக்கான மக்கள் தூக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்குது.
அதான் அதான். அதான் அதாங்க.
என்னை இப்போ இல்லை, எனக்கு இன்னும் ஒரு இருபது வருஷம் இருக்குது. அது அதுக்கு வரைக்கும் எனக்கு வ வயசு அறுபது தான் ஆகுது ஐயா, எழுபது வயசு ஆகிட்டு.
அதான் அதாங்க. அதான் அதாங்க.
இதுக்கப்புறம் தேவராஜர்கிட்ட எப்படி இருந்தாலும் ஒரு முப்பது வருஷம் இருப்பேன்னு வச்சுருங்க.
அதான் அதான் அதாங்க. இன்னும் முப்பது ரெண்டு காலம் தேவராஜருக்கு சேவை செய்வேன்னு நினைக்கிறீங்க. <coughs>
எனக்கு தூங்கி தான் அவர் பார்க்கணும்.
அதான் அதாங்க.
ஆனால் என்னை சரக்கு அடிப்பேன், யாருக்கு யாரும் என்னை கண்டுக்க மாட்டாங்க ஐயா.
ஆ. அதான் அதாங்க.
ஆனால் மூணு நேரம் குளிக்கணும், தேவராஜரை பார்க்கணும்.
அதான் அதாங்க. அதான் அதாங்க.
அது
கை கையிலன்னு சொல்ல மாட்டாங்க.
கரெக்டாக உங்கள்கிட்ட பத்து ரூபா கேட்பேன்.
ஆ.
உங்களை பார்த்து வந்து கேட்பேன் கரெக்டாக, ஐயா பத்து ரூபா கொடுங்க ஐயான்னு கேட்டால் கரெக்டாக கொடுப்பீங்க.
ஆ. ம்.
அந்த மாதிரி பிச்சை எடுக்கிறவனா.
ம்.
ஆனால் எனக்கு திருட தெரியாது, பொய் சொல்ல தெரியாது.
அதான் அதாங்க.
என்ன ஒன்று, இந்த கால் உடஞ்சி போணுச்சு, இந்த கை உடஞ்சி போச்சு.
ம். ம்.
அதனால தான் இல்லைன்னு தேவராஜருக்கு நான் காஞ்சி ஊற்றுவேன். அந்த மாதிரி என்னை ஆண்டவன் வச்சுருந்தான்.
அதான் அதாங்க.
இன்றைக்கி என்னால் முடியாத காலத்தில் இந்த மாதிரி கிடக்கிறேன்.
அதான் அதாங்க.
ஆனால் தேவராஜரை பொறுத்த வரைக்குங்க கைவிட மாட்டார்.
ம்.
இந்த கோயிலை சுற்றி வந்தாலே ஆயிரம் வருஷம் சம்பாரிச்சு வந்துடுவாங்க.
ஆ.
நைட் நான் இப்போ நைட் ஆறு மணிக்கு மேலே குளிப்பேங்க ஐயா.
ஆ.
குளிச்சுட்டு நெத்தியில் திருநீறு போட்டு நான் மட்டும் போவேன்.
ஆ.
அவங்களா வழியை கூப்பிட்டு காசு கொடுப்பாங்க.
அதான் அதாங்க.
அவங்களையெல்லாம் எங்கே கொண்டு வைக்கிறேன்னு தெரில. ரோட்டில் நடந்து போகிறப்ப கூப்பிட்டு காசு கொடுப்பாங்க.
அதான்.
அவங்கெல்லாம் சாமியாச்சும் கும்பிடணுய்யா.
அதான் அதாங்க.
அவங்கெல்லாம் அந்த காசுக்கு ஒரு ரூபா சம்பாதிக்க அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுப்பாங்க எனக்கு தான் தெரியும்.
ஆமாம். கண்டிப்பா கண்டிப்பாக கண்டிப்பாங்கய்யா.
நான் இருபத்தஞ்சி காசுக்கு நாற்று பறிச்சிருக்கேன் ஐயா.
ம்.
இருபத்தஞ்சி காசுன்னா இங்கே அந்த காலத்தில் பார்த்துருக்க மாட்டீங்க.
அதான் அதான். ஆமாம் ஆமாம்.
அப்போல்லாம் பெரிய காசுங்க ஐயா.
ம்.
இருபத்தஞ்சி காசு நாற்று பறித்து வாழ்ந்தவனா நான் போய் எல்லாம் சம்பாரித்து மாடி வீடெல்லாம் கட்டி எல்லாம் வச்சு காசுங்க இங்கே வாழ வச்சேன்னா என் பொண்டாட்டி செத்ததுக்கு அப்புறம்
ம். இப்போ உங்களுடைய பிள்ளைங்க அவங்களாம் என்னங்கய்யா பண்ணுறாங்க?
என் வேண்டாங்கய்யா. சிவாய நம சிவாய அறுவரா.
சரி சரி.
என் பொண்ணு எம்பிபிஎஸ்.
எம்பிபிஎஸ்ஸுங்களா?
கடவுளை மகமை பண்ணாரிம்மை கோயில் இருக்குல்ல, அது பின்னாடி வீடு ஐயா.
ஆமாங்கய்யா.
ரஞ்சிதானு போய் கேட்டு பாருங்க, அவன் உலகத்தையே காப்பாற்றுவா.
ஆ. சரி சரிங்கய்யா.
ஏன்னா நான் வீட்டில் போய் ஒரு வேளை இது வரைக்கும் கஞ்சி குடிச்சது இல்லை.
பையன் இது பையன் பையன் இருக்காங்களாங்கய்யா?
ஆனால் படிக்க வச்சேன். யாருக்கு எனக்கா?
ஆ.
ஒரே ஒரு பொண்ணுங்கய்யா.
பொண்ணு பொண்ணு வந்து இப்போ எம்பிபிஎஸ்ஸு டாக்டராக இருக்கிறாங்க.
திருவாரூர் மாவட்டத்துக்கு என் பொண்ணு பேர்.
அப்படிங்களாங்கய்யா? வீட்டுக்கெலாம் அப்பப்போ போவீங்களாங்கய்யா? இல்லை வீட்டுக்கு போகிறதில்ல.
இல்லை, எனக்கு சொந்த நிலமெல்லாம் எல்லாமே இருக்குங்க ஐயா.
ம்.
நான் என் தம்பிக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு இந்த மைக் கோயில் குளத்துக்கெல்லாம் கட்டுறாங்கல்ல, அதெல்லாம் ஒரு பத்து லட்ச ரூபாய் வாங்கி கொடுத்துருக்குறேன்.
மைக் செட்டு வாங்கி கொடுத்து நீங்கள். ஆ.
இன்றைக்கி நான் தெருவில் படுத்து கிடக்கிறேன்.
ஆ. எப்படி நீங்களே வந்துட்டீங்களாங்கய்யா இல்லை?
என் பொண்டாட்டி செத்துச்சு, தங்கிறதுக்கு மனசு இல்லை
ஆ. ஆ.
எனக்கு. எனக்கு கோயில் ரொம்ப பிடிக்குது.
அதான் அதாங்க.
என் பொண்டாட்டி தவிர வேறு யாரையும் நினச்சி கூட பார்த்ததில்லை.
அதான் அதாங்க.
அவங்க எந்த இடத்துல இருக்கானு எனக்கே தெரியாதுங்க ஐயா.
அதான் அதாங்க. ஆனால் இப்போ எப்படிங்க கல்யாணம் கல்யாணம் புதுசாக நம்ம நீங்களும் உங்கள் வீட்டுக்காரமும் ரொம்ப சந்தோஷமாக அன்பாக, நீ எப்படிங்க காதல் திருமணமாங்கய்யா? காதல் திருமணம். சரி சரிங்க.
என் பொண்டாட்டியை பற்றி கேட்காதீங்க ஐயா.
இப்போ எப்படிங்க உங்களுடைய
ராதிங்க, அவ அந்த உலகத்துக்கே ஒரு ராதிங்க.
இப்போ அவருடைய ஃபோட்டோலாம் வச்சுருக்கீங்களாங்கய்யா?
எல்லாம் வீட்டில் வச்சுருக்கேன்.
வீட்டில் இருக்குதுங்களாய்யா? இப்போ இப்போ அவங்க நீங்கள் மேரேஜ் பண்ணது கல்யாணம் பண்ணது வந்து உங்கள் சொந்தமாங்கய்யா இல்லை?
இல்லை, நான் கல்யாணம் பண்ணுறப்ப நன்னிலத்து கண்ணையர் இருந்தார் தெரியுங்களா உங்களுக்கு?
ஆ சரி சரி. எனக்கு தெரியாதுங்கய்யா. நன்னிலத்தில் பண்ணீங்களா? ம் ம்.
இல்லை, அவர் தான் எனக்கு வந்து தாலி கட்டி வச்சார்.
அப்படிங்களா?
எம்ஆர் இருந்தார் தெரியுங்க, செத்து போனார் எம்ஆர்.
ஆ ஆமாம் ஆமாங்கய்யா.
அவர்லாம் எனக்கு நல்லா தாங்க செஞ்சாங்க.
அதான் அதாங்க.
ஆனால் தெய்வம் என்னை விட்டு வைக்கலைங்க.
அதான் அதாங்க.
அதனால தான் சிவன் நான் சிவனை நம்பி கிடக்குறேன்.
சரி சரிங்க.
வந்து பாருங்கள், ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி கோயில் கட்டியிருக்கேன். ஆனால் எனக்கு கும்பாபிஷேகம் நடத்த முடியல என்னால்.
ஓ, என்ன கோயில் கட்டிருக்கிறீங்க?
மாரியம்மன் கோயில்
உங்கள் வீட்லேயா, உங்கள் காட்டிலையா, உங்கள் ஊர்லேயா?
என் சொந்த இடத்துலையே.
ஆ.
ஆனால் எனக்கு கும்பாபிஷேகம் நடத்த முடியல.
ஏங்கய்யா போய் பண்ண வேண்டியதானே, எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க?
ஊரே விளக்கு போடுறாங்க, நான் போய் என்னால் அதை கையெழுத்து கும்பிட முடியலங்க.
ஆ.
என்ன பண்ண தெரியுங்க, என் தலையெழுத்துங்க ஐயா, உங்களுக்கு தெரியாதுங்க ஐயா.
இப்போ கோயிலெலாம் கட்டிட்டீங்க, கோயிலெலாம் கட்டிட்டீங்க.
ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி கொஞ்சம் மாரியம்மன் கோயில் கட்டினாங்க ஐயா.
சரி.
பெரியாச்சி வச்சுருக்கேன் பக்கத்தில், பெரியாச்சி கோயில் வச்சுருக்கிறேன், பெரியாச்சி கோயில்.
என்னதுங்கய்யா? பெரியாண்டிச்சி கோயில். ம். பெரியாச்சி. ஆ.
இந்தாண்ட வந்து ஐயனார் வச்சுருக்கேன், அந்தாண்ட வந்து மாரியம்மன் வச்சுருக்கேன், அந்தாண்ட வந்து எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் எல்லாம் வச்சுருக்காங்க ஐயா.
ம். ம்.